அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து கொடுப்பனவுக்காக காத்திருக்கும் பயனாளிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களில் இருந்து 4 லட்சம் பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரமளித்தல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த உதவித்தொகை திட்டத்திற்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி தற்போது அஸ்வெசும கொடுப்பனவை 13.8 லட்சம் குடும்பங்கள் பெற்று வரும் நிலையில் மேலும் புதிதாக 4 லட்சம் பயனாளிகள் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்கள் எனும் அடிப்படையில் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்ட 4 லட்சம் பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகள் கடந்த மே மாதம் முதல் நிறுத்தப்பட்டது. அதனடிப்படையில் இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்களில் தகுதியானவர்களை தெரிவு செய்து மேலும் 4 லட்சம் பயனாளிகளுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் மொத்த அஸ்வெசும பயனாளி குடும்பங்களின் எண்ணிக்கை 17.8 லட்சமாக அதிகரிக்கப்படவுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு சுமார் 8 லட்சம் விண்ணப்பங்கள் கிடைக்கப் பெற்றுள்ள நிலையில் அவர்களில் தகுதியானவர்களை தெரிவு செய்வதற்கான கணக்கெடுப்பு பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே விரைவாக கணக்கெடுப்பு பணிகள் நிறைவு செய்யப்பட்டு பயனாளிகள் தெரிவு இடம்பெற்று அவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகளை ஜூலை மாதம் முதல் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதேவேளை அஸ்வெசும முதலாம் கட்டத்தின் கீழ் கொடுப்பனவை பெற்றுக்கொண்ட வறியவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள 9,60,000 குடும்பங்களுக்கு மாதாந்தம் 10,000 ரூபா அடிப்படையில் 2025 ஜனவரி மாதம் முதல் 2026 ஜூன் மாதம் வரையிலும் மிகவும் வறியவர்களாக அறியப்பட்ட 4,80,000 குடும்பங்களுக்கு மாதாந்தம் 17,500 ரூபா அடிப்படையில் 2025 ஜனவரி மாதம் முதல் 2026 ஜூன் மாதம் வரையிலும் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. ஆபத்துக்குட்பட்டவர்களுக்கான 5,000 ரூபா கொடுப்பனவை இவ்வருடம் டிசம்பர் வரை 4,80,000 பயனாளி குடும்பங்களுக்கு வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.